கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை யாவரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாள். மே மாதம் ஒன்றாம் தேதி. கடந்த நான்கு மாதங்களும் கர்த்தர் நமக்கு துணையாயிருந்து நம்மளை கண்மணி போல காத்து போஷித்து உடுத்துவித்து ஆதரித்து அன்பு கூர்ந்து ஐந்தாவது மாதம் முதல் நாளிலே தேவ சமூகத்திலே கொண்டு நம்மளை சேர்த்தார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்றைக்குரிய வாக்குத்தத்தம், இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் நாம் பிடித்து நாம் இந்த மாதத்தை வெற்றிகரமாய் கடந்து செல்லும்படிக்காக தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ரூத் எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். What is the meaning of the verse? உன் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ அது அத்தனையும் நான் உனக்கு இந்த மாதத்திலே செய்து தருவேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய சுகாதார வாழ்க்கைக்கு வேண்டியது, பொருளாதார வாழ்க்கைக்கு வேண்டியது, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வேண்டியது, ஊழியத்துக்குரிய ஊழியத்துக்கு வேண்டியது, உன் குடும்பத்துக்கு வேண்டியது, உன் பிள்ளைகளுக்கு வேண்டியது, உன்னுடைய பணிக்கு வேண்டியது, என்னென்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் வாழ்நாள் எல்லாம் உனக்கு வேண்டியதெல்லாம் என்ன வேண்டுமோ எல்லாம் உனக்கு செய்து தருவேன் என்று வேதம் போதிக்கிறது. அதற்கு முன்பாக பத்தாவது வசனத்திலே ஒரு இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. என்ன? உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. கர்த்தர் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் செய்து தர ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் நல்ல குணசாலிகளாக இருக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. நற்குணங்கள் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று போதிக்கிறது. நல்ல பேர் எடுக்க வேண்டும், கெட்ட பேர் எடுக்கக்கூடாது, நல்ல பேரை சம்பாதிக்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. அப்படி கர்த்தருடைய நாம் மகிமைப்படும்படியாக நாம் வாழுகிற இடத்திலே, பணியாற்றுகிற இடத்திலே, சமுதாயத்திலே நல்ல பேரை நாம் சம்பாதிப்போமானால் கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து தருவேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். கவனிங்கள், இரண்டு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ரூத்துடைய முந்தின நற்குணம் என்ன? எலிமெலேக் என்கிற ஒரு தேவ சகோதரன், அவருடைய மனைவி நகோமி, இரண்டு பிள்ளைகள் மக்லோன், கிலியோன்.
பெத்லகேமிலே மழை வறட்சி நிமித்தமாக ஆகாரம் குறைந்திருந்தது நிமித்தமாக அவர்கள் எல்லாரும் மோவாபிய தேச தேசத்திற்கு பிழைக்கும்படி சென்றார்கள். போன இடத்திலே நகோமியுடைய கணவனார் இறந்து போனார். ஆகவே இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் பண்ணி வைத்த வைத்த வைத்தாள் நகோமி. இரண்டு பிள்ளைகள் இறந்து போனார்கள். இரண்டு பேருக்கு குழந்தையும் இல்லை. ஒரு நாள் அந்த தாய் சொன்னாள், எம்மா நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போக, நீங்க சிறு பிள்ளைகளா இருக்கிறீங்க, ரெண்டு பேருமே நீங்க உங்க வீட்டுக்கு போய் பெற்றோரிடத்துல சொல்லி நல்ல ஒரு திருமணம் செய்து கொண்டு நீங்கள் சமாதானமாய் வாழுங்கள். ஏனென்றால் இனி நான் இந்த ராத்திரி ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு குழந்தையை பெற்று அதை வளர்த்து உங்களுக்கு புருஷனாக தருவது இயலாத காரியம். ஆகவே நீங்கள் போங்கள் என்று சொன்னாள். ரெண்டு பேரும் முதலாவது வருத்தப்பட்டார்கள். அதிலே ஓர்பாள் அழுது முத்தம் செய்து போய்விட்டாள். ஆனால் ரூத் என்ன செய்தாள்? மாமி, நீங்கள் என்ன, நான் உங்களை மா மாமி என்று அத்தை என்று நினைக்கவில்லை, உங்களை தாயை போல் தான் நினைக்கிறேன். கணவனும் இல்லை, இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள், ரெண்டு பிள்ளையும் இல்லை. இப்பொழுது உங்களுக்கு உறவு என்று சொல்வதற்கு நான் தான் இருக்கிறேன். ஓர்பாள் போய்விட்டால் நான் தான் இருக்கிறேன். நீங்கள் இந்த வயதான கால் நாட்களிலே நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களை யார் போஷிப்பார்கள்? யார் உடுத்து வைப்பார்கள்? யார் ஆதரிப்பார்கள்? யார் உங்களுக்கு ஒரு தண்ணி தண்ணீர் கொடுப்பார்கள்? நீங்கள் எப்படி வாழ முடியும்? நீங்கள் தனியாக இருப்பது முடியாத காரியம், கஷ்டம், வேதனையான ஒரு சூழ்நிலை. ஆகனால நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் உங்களை ஒரு அத்தையா நினைக்கல, மாமியாக நினைக்கிறேன் என்று சொல்லி அவள் அந்த நகோமியை பின்பற்றினாள். சொந்த ஊருக்கு வந்தார்கள். அவள் செய்த காரியத்தை பாருங்கள். எல்லாரும் சின்ன வாலிப பிள்ளையை வீட்டில் வச்சுட்டு பெரியவங்க வேலைக்கு போவாங்க. ஆனால் அவள் அந்த மாமியாரை வீட்டில் வைத்து விட்டு அவள் கதிர இருக்கிற இடத்துல, அறுவடை நாட்களிலே கதிர இருக்கிற இடத்துல போய் கதிர் பொறுக்கி வருகிறேன் என்று சொல்லி போனாள். கதிர இருக்க சிந்தி கிடக்கிற கதிர்களெல்லாம் பொறுக்கி கொண்டாள். அது மாத்திரமல்ல, அங்கே இருந்தவர்கள் யாரோ ஒரு மனிதனுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணி அவளுக்கு ஆகாரம் பசியாக இருக்கிறாள் சொல்லி ஆகாரமாக வறுத்த பயிரை கொடுத்தார்கள். அதில் பாதி சாப்பிட்டு விட்டு பாதி எடுத்து வைத்து, வீட்டில் ஒரு தாய் இருக்கிறாள், வயதானவள், அவர்களை யார் போஷிப்பார்கள்? அவள் என் என்னுடைய புருஷன் இருந்திருந்தால் என் புருஷன் சம்பாதித்துக் கொண்டு கொடுத்திருப்பான். அவளுடைய கணவன் எலிமெலேக்கு இருந்தால் அவர் சம்பாதித்து கொடுத்திருப்பார். யாருமே இல்லையே, நாம் தானே அதை அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மகள் ஸ்தானத்தில் இருந்து அந்த தாய்க்கு அவளுக்கு கிடைத்ததை சாப்பிட்டு விட்டு பாதி எடுத்து வைத்து தன் அந்த மாமியார் இடத்துல தாயை போல நேசித்த அந்த மாமியார் இடத்துல கொண்டு கொடுத்தாள். பசியாற்றினாள். பிறருடைய கஷ்டத்தை தன் கஷ்டமாக எண்ணு எண்ணுகிற வாழ்க்கை தாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை.
பிறருடைய வேதனை என்ன, பிறருடைய கஷ்டம் என்ன, பிறருடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் வேதம் சொல்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நம்ம யாருக்கும் கஷ்டம் கிடையாது. ஆனால் நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் அவர் தன் கஷ்டமாக ஏற்றுக்கொண்டதினாலே அவருக்கு கல்வாரி சிலுவையிலே கஷ்டத்தை அனுபவித்தார். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிறருடைய கஷ்டத்தை தன் கஷ்டமாக எண்ணினால் வேதம் சொல்கிறது உன்னுடைய முந்தின நற்குணம் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் பிறர் மத்தியிலே, கிறிஸ்தவத்திலே, சமுதாயத்திலே நல்ல பேர் எடுக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, நாம் எல்லாரும் இப்படி நல்ல பேர் எடுப்போமானால், நற்குணங்கள் நிறைந்தவர்களாக நல்ல பேர் எடுப்போமானால், நான் சொல்லட்டும், மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்வேன் என்று போவாஸ் ஒப்பாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு வாழ்க்கை அர்ப்பணிப்போம், பிறருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்வோம். பிறர் கஷ்டத்தை பிறருடைய பிறரை கஷ்டப்படுத்துவதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. பிறருடைய கஷ்டத்திலே பங்கெடுத்து பிறருடைய கஷ்டம் தீர்வதற்கு பாடுபடுவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அர்ப்பணிப்போம், இயேசுவை போல வாழ்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise.